நம்முடைய மக்கள் மத்தியிலே காலம் காலமாக ஏதேனும் ஒரு தவறு இருக்கின்ற பொழுது, மார்க்கத்தின் நினைவூட்டல் நமக்கு வருகின்ற பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், நபித்தோழர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், இதைத்தான் நீங்க பார்க்கணும். அவர்கள் ரசூலுல்லாவை எப்படி நேசித்தார்கள், நபிகள் நாயகத்துடைய சொல்லுக்கு எப்படி மதிப்பளித்தார்கள், நாம் நபிகள் நாயகத்தின் சொல்லுக்கு என்ன மதிப்பளிக்கிறோம், இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாவுடைய உபதேசங்களை அறிவுரைகளை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தாம, அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஹலால் ஹராமை நம்முடைய வாழ்க்கையில பேணாம, ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த வாழ்வியல் ஒழுக்கங்களை நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்காம நாம் ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது பொய்யாகத்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஆகுமே ஒழிய உண்மையான நபி நேசமாக ஆகிவிடாது. இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் மௌலிதுகள் ஓதுகிறார்கள், மீலாது விழாக்கள் கொண்டாடுகிறார்கள். கேட்டால் நாங்க ரசூலுல்லாவை நேசிக்கிறோம், ரசூலுல்லாவை நேசிப்பது தப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகத்தை ஒவ்வொரு முஸ்லீமும் நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் வெளிப்பாடு வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வெறுமனே மௌலிது ஓதுவதில் மட்டுமல்ல. வருஷத்துல ஒரு மாசம், அந்த ஒரு மாசத்துல ஒரு பன்னெண்டு நாள் இவர்களாக அரபு மொழி தப்பும் தவறுமாக ஒன்றை எழுதி வைத்துக் கொண்டு அதனை படித்து விட்டால் நபி நேசமாக ஆகிவிடுமா? ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் நல்லா எடுத்துக்குவானா? அல்லாஹ் ஏமாந்துருவானா? அப்படி ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்னாங்களா? இத்தனைக்கும் அந்த மௌலிதுகள்ல நபிகள் நாயகத்தின் நேசத்தை வெளிப்படுத்தும் விதமா ஏதேனும் இருக்கிறதா? ஒண்ணும் கிடையாது. அந்த மௌலிது எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னு சுந்தர தமிழில் சுபஹான மௌலிதுன்னு ஒரு புக் இருக்கு. சுபஹான மௌலிது இந்த ரபியுல் அவ்வல் மாசத்துல அந்த மௌலிதை தான் ஓதுவார்கள். அந்த புத்தகத்துல நீங்க பார்த்தாலே தெரியும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை இவ்வுலகில் உள்ள எல்லாவற்றையும் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற நேசிப்பது நமது இறை நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான அம்சங்களில் ஒன்று. திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, அந்நபியு அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி மூமின்களுக்கு தங்களுடைய உயிரை விடவும் மேலானவர். உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட தங்கள் உயிரை விடவும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டிருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகத்திடம், அல்லாஹ்வின் தூதரே, உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட தங்களை நான் நேசிக்கின்றேன், இல்லா மின் நஃப்சி, என்னை தவிர அல்ல, என்னை நான் முதன்மையாக நேசிக்கிறேன், அதற்கு பிறகு உங்களை நான் ரெண்டாவதாக நேசிக்கிறேன், உங்களுக்கு அப்புறம் தான் இந்த உலகத்தில் உள்ள மற்ற எல்லாமும் என்று உமர் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களுக்கு, இல்லை, உம்மை விடவும் அதிகமாக என்னை நீ நேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போதுதான் இந்த வசனமும் அருளப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவ்வாறு திருத்தி சொன்னதற்கு பிறகு உடனடியாக, இப்போதிலிருந்து என்னை விடவும் மேலாக தங்களை நான் நேசிக்கின்றேன், என் விஷயத்தை விட என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்பு எல்லாவற்றையும் விட தங்களை நான் நேசிக்கின்றேன் என்கிற கருத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய பதிலை நபிகள் நாயகம் அவர்களுக்கு சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். நாம் அல்லாஹ்வின் மீது கொண்டிருக்கக்கூடிய ஈமான், இறை நம்பிக்கை முழுமை பெறுகிற பல்வேறு அம்சங்களில் ஒன்று, ஒரு முஸ்லிம் எந்த அளவிற்கு நபிகள் நாயகத்தை நேசிக்கிறோம் என்பதை பொறுத்து.
ஒவ்வொருவரும் நம்முடைய பெற்றோரை நாம் நேசிப்போம், சொந்த பந்தங்களை நேசிப்போம், நண்பர்களை நேசிப்போம். இந்த நேசத்தின் வெளிப்பாடெல்லாம் உலகத்தில் பல்வேறு நிகழ்வுகளின் மூலமாக வெளிப்படும். அதுபோல ஒரு முஸ்லிம் எந்த அளவிற்கு நபிகள் நாயகத்தை நேசிக்கிறார், அவர் எவ்வளவுக்கு உளப்பூர்வமாக நபிகள் நாயகத்தை நேசிக்கின்றாரோ அதற்கேற்ப அவருடைய ஈமானின் அம்சம் முழுமை பெறுகிறது. நபிகள் நாயகத்தின் மீதான நேசம் ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அவருடைய ஈமான் குறை உடைய ஈமானாக, முழுமை பெறாத இறை நம்பிக்கையாக மாறிவிடுகிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூனா ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் தம்முடைய பெற்றோரை விட, பிள்ளையை விட, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் விட என்னை நேசிக்காத வரை நீங்கள் இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது என்று சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அளவுக்கு அதிகமாக நேசித்தால் மட்டும்தான் அல்லாஹ்வின் பார்வையில் முழுமையான இறை நம்பிக்கையாளராக அங்கீகரிக்கப்படுவோம். அல்லாஹ்விடத்தில் நாம் முஃமினாக முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படுவதற்கு நம்முடைய உள்ளத்தில் நபிகள் நாயகத்தின் மீதான உளப்பூர்வமான நேசம் இருக்க வேண்டும். வெறுமனே ஒரு முஸ்லீம் நான் நபிகள் நாயகத்தை நேசிக்கிறேன் என்று சொன்னால் போதாது. இன்றைக்கு நீங்கள் எந்த முஸ்லீமிடம் கேட்டாலும் ஆமாம், நான் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறேன் என்று சொல்வார். நபிகள் நாயகத்தை தவறாக சித்தரித்து உருவப்படங்கள் வரைந்தாலோ அல்லது நபிகள் நாயகத்தை தவறாக சித்தரித்து சினிமா படங்கள் எடுத்தாலோ கோவப்படுவார். அதனை கண்டித்து நடைபெறுகிற ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுப்பார். இவைகளெல்லாம் ஒரு புறத்தில் நபிகள் நாயகத்தின் மீதான நேசம் என்றாலும் இவை மட்டுமே நபிகள் நாயகத்தின் மீதான நம்முடைய நேசத்தை வெளிப்படுத்துகிற அம்சம் அல்ல. ரசூலுல்லாவை யாரும் திட்டி விட்டால் எனக்கு கோபம் வருகிறது, ஆகவே நான் நபிகள் நாயகத்தை உளப்பூர்வமாக நேசிக்கிறேன் அப்படி சுருக்கிவிட முடியாது. நபிகள் நாயகத்தை நாம் நேசிப்பதின் பரிபூர்ணமான பொருள் என்னவென்றால் நபிகள் நாயகத்தை நம்முடைய வாழ்வில் எந்த அளவிற்கு நாம் பின்பற்றுகிறோம் அதில் தான் அடங்கியிருக்கிறது. ரசூலுல்லாவுடைய சொல்லுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கின்றோமா? நம்முடைய வாழ்வில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வியாபாரத்தில், கொடுக்கல் வாங்கலில் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அத்தனை அறிவுரைகளுக்கும் செவிமடுத்து அல்லாஹ்வின் தூதர் சொன்ன எல்லா உபதேசங்களையும் கவனத்தில் கொண்டு எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வில் அதற்கு நாம் செயல் வடிவம் கொடுக்கிறோம், அதுல தான் நபிகள் நாயகத்தை நாம் நேசிப்பது, ரசூலுல்லாவை நாம மதிப்பது எல்லாமே அடங்கி இருக்கிறது. வெறுமனே நபிகள் நாயகத்தினுடைய பெயரை சொன்னால் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது, அது போதாது. ரசூலுல்லாவை யாரும் திட்டிவிட்டால் எனக்கு கோபம் வருகிறது, போதாது. என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் முகம்மது என்று பெயர் சூட்டுகிறேன், போதாது.
இவை மட்டுமே நபிகள் நாயகத்தை நான் நேசிப்பதின் அடையாளமா மாறிவிடாது. ரசூலுல்லாவை நம்ம நேசிக்கிறோம்னா ரசூலுல்லாவை எந்த அளவுக்கு நாம் பின்பற்றுகிறோம், அவங்களுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு கட்டளைக்கும் நாம என்ன மதிப்பை வழங்குகிறோம், அதுதான் கவனத்திற்குரியது. அல்லாஹ்வும் அப்படித்தான் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறான். வெறுமனே நம்முடைய பெயர் முகம்மது என்று ஆகிவிட்டாலோ, நம்முடைய பிள்ளைகளுக்கு முகம்மது என்று பெயர் சுட்டி விட்டாலோ அல்லாஹ் நம்மை முழுமையாக நாம் நபிகள் நாயகத்தை நேசிக்கிறோம் என்று அங்கீகரித்து விட மாட்டான். நம்ம செயல்பாட்டை அல்லாஹ் பார்ப்பான். திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை பின்பற்றுங்கள். நேசிப்பது உண்மை என்றால் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறேன் வாயில சொல்லாதீங்க, பின்பற்றி காட்டுங்க. ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், இவ்வாறு நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அப்படி நீங்கள் பின்பற்றுவீர்களே ஆனால் யுஹிப்புக்குமுல்லாஹு, அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அதற்கு பலனாக பிரதிபலனாக உங்கள் தவறுகளை பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அப்ப அல்லாஹ்வினுடைய தூதரை நாம் நேசிப்பது உண்மை என்றால் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றணும். இன்றைக்கு முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் தம்முடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் சொன்ன அறிவுரைகளை கடைபிடிக்கிறார்களா, பின்பற்றுகிறார்களா? வட்டியிலிருந்து விலக வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், விலகி நிற்கிறார்களா? பொய் புறம் அவதூறு கூடாது என்று சொல்கிறார்கள், அவற்றிலிருந்து ஒதுங்கி நிற்கிறார்களா? பிற மனிதர்களினுடைய உரிமைகளை பறிக்க கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அந்த வகையில் கவனத்தோடு தம்முடைய வியாபாரத்தை கொடுக்கல் வாங்கலை அமைத்துக் கொள்கிறார்களா? அப்ப எந்த அளவுக்கு நாம ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், பின்பற்றுகிறோம், அது கவனத்திற்குரியது. நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற நேசித்தார்கள். அந்த நேசத்தை தம்முடைய செயல்பாட்டில் வெளிப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹ் ஒன்னு சொன்னா ஒரு கோடு போட்டு விட்டால் அந்த கோட்டை தாண்ட மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஒரு சொல்லை, ஒரு உத்தரவை பிறப்பித்து விட்டால் அது அவர்களுக்கு வெறும் சொல் அல்ல, அது செயலாக அவருடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிடுகிறது. அந்த அளவிற்கு நபிகள் நாயகத்தினுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் முக்கியத்துவம் வழங்கினார்கள். ஒரு நபித்தோழர் தங்கத்தினாலான மோதிரத்தை அணிந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பார்க்கிறார்கள். பார்த்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரிடத்தில் தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள். தங்கத்தை அணிந்திருக்கிறீர்களே, தங்கத்தினால் ஆன நரக நெருப்பு உங்களுக்கு அணிவிக்கப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படின்னு அந்த நபித்தோழருக்கு ரசூலுல்லாஹ் அறிவுரை சொன்னார்கள், எச்சரிக்கை செய்தார்கள். ஆண்களுக்கு தங்கம் அணிவது தடை செய்யப்பட்டிருக்கிறது, பெண்கள் தங்க நகை அணியலாம். அப்போ ஒரு ஆண் நபித்தோழர் அறிந்தோ அறியாமலோ அவர் அணிந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் அதை பார்த்த உடனே, இதை போய் நீங்க அணியிறீங்களே, நரக நெருப்பினால் ஆன இதே போன்ற ஒன்று மறுமையில் உங்களுக்கு அணிவிக்கப்படுவது சந்தோஷமா? அப்படியான ஒரு தண்டனை உங்களுக்கு வேண்டுமா என்று கேட்டார்கள்.
ரசூலுல்லாஹ் இப்படி கேட்டதுதான் தாமதம். கேட்டதும் இல்லாம அவருடைய விரலில் இருந்து அந்த மோதிரத்தை எடுக்கி வீசி எறிந்து விட்டார்கள். வீசிட்டாங்க. ரசூலுல்லாஹ் கண்டிச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, இப்போ ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க, புது காத்தமக், உங்க மோதிரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்தஃபி பிஹி, அதை அணிவதற்கு தான் ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க, வேறு வகையில பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். தங்கத்தை ஆண்கள் அணியக்கூடாது, பெண்களுக்கு கொடுக்கலாம், குடும்பத்தாருக்கு கொடுக்கலாம், அதனை உருக்கி வேறு விதமான பயன்பாட்டுக்கு மக்களுக்கு நாம பலனளிக்க செய்யலாம், அதை வித்து காசாக்கி கொள்ளலாம், அதற்கெல்லாம் மார்க்கத்துல தடை இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சென்றதற்கு பிறகு அந்த நபித்தோழரிடம் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் மோதிரத்தை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் பலன் அடைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நபித்தோழர் அதை எடுத்துக்கொள்ள மறுத்து விட்டார். ரசூலுல்லாஹ் அதனை தூக்கி எறிந்ததற்கு பிறகு நான் அதனை ஒருபோதும் எடுத்துக்கொள்ள மாட்டேன், எடுத்தா கூட தப்பில்லை. ஆனா அவர் சொல்றாரு, நான் எப்படி எடுப்பேன்? வக்கது தரஹு ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் என் கையிலிருந்து அதனை பிடுங்கி தூர எறிந்ததற்கு பிறகு அதனை நான் எப்படி எடுப்பேன்? இல்ல, அது ரசூலுல்லாஹ்வை அவமதித்ததாக ஆகிவிடக் கூடாது, ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு நான் கட்டுப்பட வேண்டும், ஆகவே அந்த மோதிரத்தை நான் எடுக்க தயாரில்லை என்று மறுத்தார் என்கிற செய்தியை முஸ்லிம் உள்ளிட்ட ஹதீஸ் கிதாபுகள்ல பார்க்கணும். அவர் எடுத்தா கூட தப்பில்லை, ஆனா அவருடைய ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சொல்லுக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு செயலுக்கு அவர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தை பாருங்க. வேணாம்னு ரசூலுல்லாஹ் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்படி தூக்கி எறிந்ததற்கு பிறகு நான் எப்படி அதனை அணிவேன், நான் எப்படி அதனை போய் எடுத்துக்கொள்வது, எனக்கு தடையாக இருக்கிற ரசூலுல்லாஹ் தூக்கி எறிந்ததே அதனை நான் போய் எடுப்பதற்கு தடையாக இருக்கிறது. இந்த அளவுக்கு நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னும் ஒரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு முறை நபிகள் நாயகத்தை சுற்றி ஒரு ஏழு அல்லது எட்டு நபித்தோழர்கள் மட்டுமே, முஸ்லிமின் அறிவிப்பில் அப்படித்தான் இடம்பெறுகிறது, ஒரு எட்டு நபித்தோழர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ஏழு அல்லது எட்டு நபித்தோழர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த எட்டு நபித்தோழர்கள்ட்ட ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்னிடம் நீங்கள் உறுதிமொழி வழங்க மாட்டீர்களா, பையத்து செய்ய மாட்டீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த நபித்தோழர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் தான் ஏற்கனவே பையத்து செய்திருக்கிறோமே அப்படின்னாங்க. திரும்பவும் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னிடம் நீங்கள் உறுதிமொழி வழங்க மாட்டீர்களா அப்படின்ட்டாங்க. உடனே நாங்கள் இப்போதே வழங்க தயாராக இருக்கிறோம், எதன் பேரில் பையத்து வழங்குவது கேளுங்க என்று அந்த நபி தோழர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது நபி நாயகம் சொன்னாங்க, அல்லாஹ் துபாய் ஊன ரசூலுல்லாஹ், இதை அவங்க கேட்டது, அல்லாஹ்வின் தூதரத்தில் நீங்கள் பையத்து செய்ய மாட்டீர்களான்னு. இருமுறை கேட்டதற்கு பிறகு அவர்கள் தயார் என்று சொல்லியதற்கு பிறகு என்ன பையத்து செய்யணும் கேளுங்கன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம், இப்படி எனக்கு பையத்து கொடுங்க. அடுத்தவர்களின் பொருளை நாங்கள் திருட மாட்டோம், இவ்வாறு நீங்கள் எனக்கு பையத்து வழங்க வேண்டும். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வஸ்ஸலவாத்தில் ஹம்ஸ் வ துதிஉ பிஹி, ஐவேளை தொழுகை நிலைநாட்ட வேண்டும்.
அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட வேண்டும், இந்த பையத்தை எனக்கு கொடுங்கன்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க. அதுல அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு விஷயத்தையும் சேர்க்கிறார்கள், வலா தஸ்அலுன் நாஸ ஷைஆ, மக்களிடம் எதையும் கேட்காதீர்கள், எதையும் யாசிக்காதீங்க. நம்முடைய தேவை நமக்கென்று இருக்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு தருகின்றவற்றை கொண்டு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கொள்ள வேண்டுமே தவிர யாசகம் கேட்கக்கூடிய நிலையை நம்ம விரும்பக்கூடாது. மக்கள்கிட்ட போய் எதையும் கேட்காதீங்க. இதையும் ரசூலுல்லாஹ் பையத்தில் சேர்க்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாவிடத்துல பையத்து என்கிற இந்த ஆன்மீக உறுதிமொழியை, பையத்து என்பது ஆன்மீக உறுதிமொழி, அது ரசூலுல்லாட்ட இறை தூதர்கிட்ட தான் மக்கள் வந்து கொடுக்க இயலும். இன்றைக்கு நம்ம யார்ட்டையும் அவ்வாறு கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, கொடுக்கவும் கூடாது. தூதர் இருந்தா தூதர்கிட்ட கொடுப்போம், ஆட்சியாளர் இருந்தா ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உறுதிமொழி கொடுப்போம். நீங்க சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம், நீங்கள் சொல்லுகிற நிர்வாக சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு ஆட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்போம்னு ஆட்சியாளருக்கு பையத்து கொடுக்கணும். இறை தூதரா இருந்தா அவங்க சொல்லக்கூடிய மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம்னு இறை தூதர்கிட்ட கொடுக்கணும். இப்படி இருக்கின்ற பொழுது யார் பையத்து வாங்க வருகிறார்களோ அவர்களுடைய தன்மைக்கு ஏற்ப ரசூலுல்லாஹ் சில விஷயங்களை கூடுதலாக கேட்பாங்க. எல்லாத்தையும் பிரதானமா ரசூலுல்லாஹ் கேட்கறது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், பெண் குழந்தைகளை கொன்று விடக்கூடாது, புதைத்து விடக்கூடாது, அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை திருடக்கூடாது, இதெல்லாம் எல்லாத்தையும் கேட்பாங்க. சில பேர்கிட்ட உங்க பண்புக்கு தக்க பெண்கள் பையத்து செய்ய வந்தாங்கன்னா அவங்ககிட்ட ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, நாங்கள் ஒப்பாரி வைக்க மாட்டோம்னு என்கிட்ட பையத்து செய்யுங்க. ஏன்னா பெண்கள்கிட்ட ஒப்பாரி வைப்பது ஒரு குறையாக இருந்தது. ஆதலால் பெண்களிடம் அல்லாஹ்வின் தூதர் கைப்படாம வாய்மொழியாக உறுதிமொழி எடுப்பார்கள், நாங்கள் ஒப்பாரி வைக்க மாட்டோம், இப்படி பையத்து செய்யுங்கன்னு கேட்பாங்க. அது மாதிரி இந்த எட்டு நபி தோழர்கள்ட்ட ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நாங்க எதையும் யாசகம் கேட்க மாட்டோம், மக்கள்கிட்ட எதையும் கேட்க மாட்டோம், இப்படி எனக்கு பையத்து செய்யுங்கன்னாங்க. பையத்து செஞ்சுட்டாங்க. நம்ம கவனிக்க வேண்டிய அம்சத்தை பாருங்க. அந்த எட்டு நபி தோழர்களில் ஒருவர் சொல்கிறார், அதற்கு பிறகு நாங்கள் யாவரும் இந்த பையத்தில் பங்கெடுத்த யாவரும் எந்த ஒருவரும் எதையும் மக்களிடம் கேட்க மாட்டோம், மக்கள்கிட்ட கேட்கிற வழக்கமே எங்களிடத்தில் இல்லை. எந்த அளவுக்கு தெரியுமா அவர் சொல்றார், எந்த அளவிற்கென்றால் எங்களில் ஒருவருடைய சாட்டை கீழே விழுந்து விட்டால், குதிரையில போவாங்க, ஒட்டகத்துல போவாங்க, சாட்டை கீழே விழுந்துரும். பொதுவா கீழே விழுந்தா நம்முடைய இயல்பு என்ன, பக்கத்துல நிக்கிறவர்கிட்ட கொஞ்சம் எடுத்தாங்கன்னு கேட்போம். நம்ம குதிரையெல்லாம் போக வேண்டியதில்லை, நம்ம உட்கார்ந்துகிட்டு இருந்தாலே உட்கார இடத்துல நமக்கு எல்லாமே வரணும். பாதி தூரத்துல தான் நம்ம இருப்போம். அங்க பக்கத்துல உள்ளவர்கிட்ட சொல்லுவோம், தண்ணி கொஞ்சம் எடுத்தாங்களே அப்படின்னு கேட்போம், பொருளை எடுத்தாங்க அப்படின்னு கேட்போம். அப்ப நம்முடைய தேவைகள் பலவற்றை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டவை இவையெல்லாம். ஆனா அந்த நபித்தோழர் சொல்றாரு, ரசூலுல்லாட்ட நாங்க இந்த பையத்து செய்ததற்கு பிறகு எங்களில் ஒருவர் தம்முடைய சாட்டை கீழே விழுந்து விட்டால் கூட நாங்களே எடுத்துக்கொள்வோமே ஒழிய பிறரிடத்தில் எடுத்து தருமாறு கேட்க மாட்டோம்.
ஏன் ரசூலுல்லாஹ்ட்ட நாங்க பைய செஞ்சிட்டோமே, மக்களிடம் எதையும் கேட்கக்கூடாது, யாசிக்க கூடாது. சாட்டையை எடுத்துத்தான்னு கேட்டா ரசூலுல்லாஹ்ட்ட நாங்க கொடுத்த பையத்துக்கு மாத்தமா போயிருமோ, அது முரணாக அமைந்து விடுமோ என்று அஞ்சி நாங்கள் அந்த விஷயத்தை கூட, அந்த கோரிக்கையை கூட மக்களிடத்தில் முன்வைப்பதில்லை. எங்க தேவையை நாங்களே நிறைவேற்றிக் கொள்வோம், எங்கள் பொருள் கீழே விழுந்து விட்டால் நாங்களே எடுத்துக்கொள்வோம், சின்ன சின்ன விஷயத்தில் கூட நாங்கள் கவனம் எடுத்து செயல்பட்டோம் என்று அந்த பையத்தில் பங்கு கொண்ட நபித்தோழர்களில் ஒருவர் சொல்கிறார். முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்ப இதுவெல்லாம் இரண்டு உதாரணம், ரெண்டே ரெண்டு சம்பவம் என்பது ரெண்டு உதாரணம். இது போன்று ஏராளமான நிகழ்வுகள்ல நம்முடைய பார்வையில் அவசியமற்றது என்று கருதக்கூடிய விஷயங்கள்ல கூட ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அபூதர் என்கிற நபித்தோழர் உஹது மலை அடிவாரத்துல, உஹது மலை பக்கத்துல ரசூலுல்லாவோடு நடந்து பேசிக்கிட்டே போவாங்க. ஒரு பகுதி வரும், அங்க உட்கார சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கொஞ்சம் சற்று தொலைவில் போவாங்க. உட்கார சொல்லும்போது சொல்லுவாங்க, அபூதர் இங்கே உட்காருங்க, இந்த வந்துடுறேன், நான் வர்ற வரையும் இடத்த விட்டு நகராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அங்க போகும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூலுல்லாவுக்கு இறை செய்தி, தூது செய்தி அருளப்பட்டு விடும். பயங்கரமான சப்தம் கேட்கும். அங்கு நடப்பது எதுவுமே அபூதர் அவர்களுக்கு தெரியாது. பயங்கர சப்தம் கேட்ட உடனே அவர் எழுந்துருவார். உட்கார்ந்த இடத்துல இருந்து எழுந்து, என்ன இப்படி சத்தம் கேட்குது, ரசூலுல்லாவுக்கு என்னாச்சு ஏதாச்சு என்று தெரியவில்லையே, கண் பார்வையில் ரசூலுல்லாஹ் தெரியவில்லை, என்னாச்சுன்னு தெரியல, போய் பாப்போமா அப்படின்னு எழுந்து போகும் பொழுது அவர் சொல்லுகிறார், லக்கர்து கவுல ரசூலில்லா, அல்லாஹ்வின் தூதர் என்னை விட்டு செல்லும் பொழுது எனக்கு சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களா, தப்ரஹ் ஹத்தா ஆத்தியக்க, நான் வர்ற வரையிலும் இடத்த விட்டு நகராதன்ட்டாங்களே. போகும்போது ரசூலுல்லாஹ் கேஷுவலா சொன்ன வார்த்தை, இங்கே உட்காருங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நபிகள் நாயகம் சொன்னாங்க, இங்க உட்காருங்க அபூதர் அவர்களே, இந்த வந்துடுறேன், நான் வர்ற வரையிலும் இடத்த விட்டு நகராதீங்க. இப்படி சொன்ன ஒண்ணு பயங்கர சப்தம் கேட்குது. என்ன சப்தம்னு அவருக்கு தெரியலை. ரசூலுல்லாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பயத்துல போய் பார்க்கலாம் நினைக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த வார்த்தை என்னுடைய காதில் ஒலித்தது, நான் வரும் வரை இடத்தை விட்டு நகராதே. இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னதற்கு பிறகு நான் எப்படி இடத்தை விட்டு நகர்வது, அங்கேயே நின்று விட்டேன், அங்கேயே அமர்ந்து விட்டேன் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் வந்தாங்க, அங்கு நடைபெற்ற நிகழ்வை சொன்னார்கள். அந்த சப்தத்தை நீங்கள் கேட்டீர்களா என்று கேட்டார்கள். ஆமாம், நான் கேட்டேன் என்று அபூதர் அவர்கள் சொன்னார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், எனக்கு இறை செய்தியை சொன்னார்கள். உம்முடைய சமுதாயத்தில் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காமல் யார் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார், இந்த செய்தியை எனக்கு தெரிவித்தார்கள். அவங்க வந்ததினுடைய விளைவாக எழுந்த சப்தம் தான் அது. பயங்கரமான சப்தம் கேட்டதல்லவா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த நிகழ்வின் வெளிப்பாடு, அதனால் ஏற்பட்ட சப்தம் நடந்ததை சொன்னாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, அபூதர் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லை எடுத்துக்கொண்ட விதத்தை பாருங்க. ஒரு சின்ன சொல்லு, எங்க உட்காருங்க அந்த வந்துடுறேன், இந்த வார்த்தையை கூட ரசூலுல்லாஹ் உட்காருங்கன்ட்டாங்களே, இடத்தை விட்டு நகரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்களே, எப்படி நான் நகர்வது? அப்படி நகர்ந்தால் நான் அங்கே போய் என்ன நடந்தது என்று பார்க்க சென்று விட்டால் ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை நான் மதிக்காதவனாக ஆகிவிடுவேன், ஆகவே உட்கார்ந்து விட்டேன்கிறாங்க. எப்படி பாருங்க, அலி அவர்களை ஹைபர் யுத்த களத்திற்கு தளபதியாக ரசூலுல்லாஹ் அனுப்பி வைப்பாங்க. தளபதி என்கிற அடையாளத்தை கொடுப்பதற்கு ஒரு கொடி கொடியை கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. போகும்போது ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, அலி அவர்களே, அல்லாஹ் உங்கள் கரத்தில் வெற்றியை தரும் வரை நீங்கள் திரும்பி வராதீர்கள் அப்படிங்குவாங்க. உலா தல்தஃபித் ஹத்தா யஃப்தஹுல்லாஹு அலா யதை, அல்லாஹ் உங்களுடைய கரத்தில் வெற்றியை தராமல் நீங்கள் திரும்பி பார்க்காதீர், திரும்பி வராதீர், வெற்றியோடு திரும்பி வான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அலி அவர்கள் ரசூலுல்லாஹ் அங்க இருக்கிறாங்கன்னு அலி அவர்கள் கொஞ்சம் நகர்ந்து போயிட்டாங்க. போகும்போது கொடியை கையில கொண்டு போறாங்க. அவர் தான் தளபதி. திடீரென்று அவருக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகத்தை கேட்கணும். ரசூலுல்லாஹ் எங்க நிற்கிறாங்க? பக்கத்துல. திரும்பினா இப்படி வந்துடலாம். ஆனால் அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே நிற்கிறார்களோ அங்கேயே நின்று கொண்டு திரும்பி கூட பார்க்காமல் அங்கிருந்து கொண்டே அல்லாஹ்வின் தூதரத்தில் கேள்வி எழுப்பினார். அல்லாஹ்வின் தூதரே, மாதா உகாத்திலும் நாஸ், நான் எதுவரையிலே மக்களிடம் யுத்தம் செய்ய வேண்டும்? இங்கிருந்து கொண்டே கேட்டார், திரும்பி பார்க்காமல் கேட்டார். காரணம், அவர் சொன்னார், ரசூல்லா வெற்றி வாகை சூடாமல் திரும்பி பார்க்காதே என்று சொல்லிவிட்டார்கள். அதுக்கப்புறம் நான் ரசூல்லாவை திரும்பி பார்த்தா வெற்றியோடு தான் பார்ப்பேன். ரசூல்லா சொன்ன வார்த்தை. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிற சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு அவர்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். திரும்பி பார்த்தா குற்றம் இல்லை, பாவம் இல்லை, தப்பு கிடையாது. ஆனால் அந்த வார்த்தைக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நபி தோழர்களின் செயல்பாட்டில் இருந்ததை நம்ம பார்க்கணும். ஆகையினால்தான் நீண்ட நெடுங்காலமாக அவர்களுடைய பழக்கத்தில் இருந்த போதிலும் ரசூல்லா மார்க்க சட்டமாக அதனை சொல்லுகின்ற பொழுது உடனடியாக கட்டுப்பட்டார்கள். மது ஹராம் என்கிற அறிவிப்பு வருகின்ற பொழுது அத்தனை மக்களும் நபித்தோழர்களில் கணிசமான நபர்கள் மது குடித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். காரணம், அது ஹராம்ங்கிற அறிவிப்பு வரல. அது வரையிலே அபூ தல்ஹாவுடைய வீட்டில் மது காய்ச்சப்பட்டு விருந்தில் பரிமாறப்படுகிறது. அபூ தல்ஹா நபித்தோழர், வேறு மூத்த நபித்தோழர்கள், அனஸ் தான் ஊத்தி கொடுக்கிறார். அபூ தல்ஹாவுக்கு ஊத்திக்கிட்டு இருக்கிறார். எல்லாம் ஊத்தி பரிமாறி கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் வர்றார். வந்து சொல்கிறார், அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் ஹம்ர கது ஹுர்ரிமத், மது தடை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் சொன்னார். சொன்ன மாத்திரத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இது கீழே கொட்டுங்க அனசே, இதுக்கப்புறம் நம்ம குடிக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் ஹராம்னு சொன்னதுக்கு அப்புறம் இதுல இருந்து ஒரு சொட்டை கூட நாம் பருகிவிடக்கூடாது, கீழே கொட்டுங்கன்னாங்க. இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு சாத்தியப்பட்டது? இதே நாமளா இருந்தா பல வியாக்கியானம் சொல்லுவோம். பீடி சிகரெட்டு குடிக்கிற ஒரு ஆள்கிட்ட எங்க அதை விடுங்கன்னு சொல்லுங்க, நிப்பாட்டிடலாம் பை, கொஞ்சம் கொஞ்சமா தான் போய் நிப்பாட்டணும். எவையா சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டணும்? இந்த டாக்டரே அப்படித்தான் சொல்லியிருக்கிறாரு. திடீர்னு நிப்பாட்டினா ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்துரும். இவர்களா ஒரு கதையை உருவாக்குறது. எந்த டாக்டர் சொன்னாங்க திடீர்னு விட்டோம்னா அவ்வளவுதான், கொஞ்சம் கொஞ்சமா தான் போய் விடணும். சரி, கொஞ்சம் கொஞ்சமா எப்போ விடுவிய? கொஞ்சம் கொஞ்சமா விடுவேன்னு இருபது வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இருபது வருஷமா சொன்னாருன்னா அப்ப இன்னும் அந்த கொஞ்சம் கொஞ்சம்ங்கிறதுக்கு என்னதான் அர்த்தம்? அர்த்தமே இல்லை. அப்ப நாம் நம்முடைய மக்கள் மத்தியிலே காலம் காலமாக ஏதேனும் ஒரு தவறு இருக்கின்ற பொழுது, மார்க்கத்தின் நினைவூட்டல் நமக்கு வருகின்ற பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், நபித்தோழர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், இதைத்தான் நீங்க பார்க்கணும். அவர்கள் ரசூலுல்லாவை எப்படி நேசித்தார்கள், நபிகள் நாயகத்துடைய சொல்லுக்கு எப்படி மதிப்பளித்தார்கள், நாம் நபிகள் நாயகத்தின் சொல்லுக்கு என்ன மதிப்பளிக்கிறோம், இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாவுடைய உபதேசங்களை அறிவுரைகளை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தாம, அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஹலால் ஹராமை நம்முடைய வாழ்க்கையில பேணாம, ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த வாழ்வியல் ஒழுக்கங்களை நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்காம நாம் ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது பொய்யாகத்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஆகுமே ஒழிய உண்மையான நபி நேசமாக ஆகிவிடாது. இதனை நாம் இங்கே குறிப்பிடுவதற்கு என்ன காரணம்? இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். தமிழகத்திலே இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் மௌலிதுகள் ஓதுகிறார்கள், மீலாது விழாக்கள் கொண்டாடுகிறார்கள். கேட்டால் நாங்கள் ரசூலுல்லாவை நேசிக்கிறோம், ரசூலுல்லாவை நேசிப்பது தப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகத்தை ஒவ்வொரு முஸ்லீமும் நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் வெளிப்பாடு வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வெறுமனே மௌலிது ஓதுவதில் மட்டுமல்ல. வருஷத்துல ஒரு மாசம், அந்த ஒரு மாசத்துல ஒரு பன்னெண்டு நாள் இவர்களாக அரபு மொழியில் ஒன்றை எழுதி வைத்து தப்பும் தவறுமாக ஒன்றை எழுதி வைத்துக் கொண்டு அதனை படித்து விட்டால் நபி நேசமாக ஆகிவிடுமா? ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் நல்லா எடுத்துக்குவானா? அல்லாஹ் ஏமாந்துருவானா? அப்படி ரசூலுல்லாஹ் நமக்கு சொன்னாங்களா? இத்தனைக்கும் அந்த மௌலிதுகள்ல நபிகள் நாயகத்தின் நேசத்தை வெளிப்படுத்தும் விதமா ஏதேனும் இருக்கிறதா? ஒன்றும் கிடையாது. அந்த மௌலுது எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னு சுந்தர தமிழில் சுபஹான மௌலுதுன்னு ஒரு புக் இருக்கு. சுபஹான மௌலுது இந்த ரபியுல் அவ்வல் மாசத்துல அந்த மௌலுதைத்தான் ஓதுவார்கள். அந்த புத்தகத்துல நீங்க பார்த்தாலே தெரியும். அதுல சொல்வாருங்க பாருங்க, இந்த மௌலுதை மன்னர் அபுல் முதஃபர்ங்கிற ஒரு மன்னர் தான் ஒரு காலத்துல உருவாக்குனாராம். அவரு எப்படி உருவாக்குனாராம்? அவ்விருந்தில், அதாவது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலுதை ஒட்டி இந்த அல் மலிக்குல் முதஃபர் அபு சயீத் என்கிற இந்த மன்னர் ஏற்பாடு செய்த விருந்து வைபவத்தில், எது மௌலுதை ஒட்டி ஒரு விருந்து வைக்கணுமா, அந்த விருந்து வைபவத்தில் மன்னர் செய்த ஏற்பாடு என்ன தெரியுமா? ஒரு முறை அதில் பங்கேற்றவர்களில் ஒருவர் கூறுகிறார், மௌலுதை ஒட்டி ஒரு விருந்து ஏற்பாடு மன்னர் பண்றார், அதுல என்னென்னலாம் இருந்துச்சுங்கிறத சொல்றாராம். அவ்விருந்தில் சமைக்கப்பட்ட ஐயாயிரம் ஆட்டு தலைகள் மௌலுது, இதான் ரசூலுல்லாஹ்வுடைய நேசம். ஐயாயிரம் ஆட்டு தலைகள், பத்தாயிரம் கோழிகள், ஒரு லட்சம் வெண்ணெய் பலகாரங்கள், ஒரு லட்சம் ஸ்வீட்டு வெண்ணெய் பலகாரங்கள், முப்பதாயிரம் ஹல்வா தட்டைகள் இருந்தன. அந்த விருந்தில் ஞானிகள் மற்றும் சூஃபிகள் அவர்களின் தலைவர்களும் பங்கேற்றனர். லுஹர் முதல் சுபுஹ் வரை சூஃபிகளுக்காகவே மன்னர் தனியாக ஒரு இசையரங்கம் ஏற்பாடு செய்தார். அதில் பாடப்பட்ட பேரின்ப பாடல் கேட்டு குதித்து கழித்த சூஃபிகளுடன் சேர்ந்து மன்னரும் பக்தி பரவசத்தோடு ஆடினார். ஆண்டுதோறும் மூன்று லட்சம் ரூபாயை மன்னர் முதஃபர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மௌலிதுக்காகவே செலவிட்டார். அந்த புக்கில் இருக்கு, நம்ம உருவாக்குனது இல்லை. சுந்தர தமிழில் சுபஹான மௌலிதுங்கிற அந்த புக்கில் பக்கம் பதிமூணுல இது இருக்கு.
மன்னர் தான் உருவாக்குறார் இந்த நடைமுறையை. முந்தைய காலத்துல எவ்வளவு ஐயாயிரம் ஆட்டுத்தலை, ரசூல்லா மேல வச்ச நேசத்துக்கும் ஆட்டுத்தலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பத்தாயிரம் கோழி, ஹல்வா தட்டு, வெண்ணெய் பலகாரம், இதுக்கும் மௌலதுக்கு என்னங்க சம்பந்தம்? இதுக்கும் ரசூல்லாவுடைய நேசத்துக்கு என்ன சம்பந்தம்? இசை ஏற்பாடு வேற பண்ணார், சூஃபி பாடல்கள் இசை ஏற்பாடு பண்ணாராம். அதை கேட்டுக்கிட்டு மன்னரும் ஆட மக்களும் ஆட ஆட்டம் பாட்டத்துக்கு பேரும் ரசூல்லாவுடைய நேசமா? அதானே இன்றைக்கு நடக்கிற அதனுடைய தொடர்ச்சியாகத்தான். முற்காலத்தில் மன்னர்கள் அவங்க தங்களுடைய தனிப்பட்ட நலன்களுக்காக தங்களுடைய மூட நம்பிக்கையின் வெளிப்பாடாக ஏற்பாடு செய்த ஒன்றைத்தான் இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் அறியாமின் காரணத்தினால் வணக்கம் என்று நம்பி செய்து கொண்டிருக்கிறது. இது எப்படி வணக்கமாகும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நாம் உத்தரவிடாத ஒரு அமலை யார் செய்வாரோ அது அல்லாஹ்வால் ஏற்கப்படாது, நிராகரிக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. நாம ஒன்று அமல், ஒரு இபாதத், ஒரு வணக்கம்னு ஒன்றை செய்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் கற்றுத்தரணும். மௌலுது ரசூலுல்லாஹ் கற்றுத்தரவில்லை. அது போக அதுல ஏராளமான இணைவைப்பு காரியங்கள். ரசூலுல்லாவை போய் நீங்க தான் எங்கள் பாவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, எங்கள் குற்றங்குறைகளை போக்க வேண்டும் என்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பேர்ல பல பொய்களை ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேர்லயே பொய்யை சொல்றாங்க. சுபான மௌலுதுல ஒரு ஹிக்காயத் என்று சொல்வார்கள், அதுல இடம்பெறுகிறது யாசையிதி என்ற அந்த அரபு பாடலுக்கு முன்பாக இடம்பெறுகிறது. இந்த ஹிக்காயத்தை பாடியவர், இந்த ஹிக்காயத்தை சொன்னவர் ஒரு கீழ் ஒரு கருத்தின்படி ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். யார் சுபான மௌலுதை யார் ஓதி இருக்கிறாங்க? ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாமே ஓதிட்டாங்களாம். அது என்ன வைத்து யா சையீதி யா ரசூலல்லாஹ் ஹுதுபியதி, என்னுடைய தலைவரே, அல்லாஹ்வின் தூதரே, என் கையை பிடியுங்கள். மாலி சிவாக்க உலா அல்வி இலா ஹதின், நான் ஒதுங்குவதற்கு உங்களை தவிர வேறு எனக்கு போக்கிடம் இல்லை என்று ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம் அப்படின்னு அந்த மௌலுதுல எழுதியிருக்கிறாங்க. மனிதர்கள் பேர்ல பொய் சொன்னதை தாண்டி, ரசூல்லா பேர்ல பொய் சொன்னதை தாண்டி, மலக்குகளின் பேர்லயே பொய். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படி படிச்சாங்களா? ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இப்படி பொய்யும் புரட்டுக்களும் நிறைந்ததாக, அல்லாஹிற்கு இணை கற்பிக்கக்கூடிய அபத்தமான பல வரிகள் நிறைந்ததாகத்தான் மௌலுதுகள் இருக்கிறது. அது ஒருபோதும் இறை வணக்கமாகாது. நபிகள் நாயகத்தை நாம் நேசிக்கிறோம் என்றால் அந்த நேசத்தை ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு நாம் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில கட்டுப்பட்டு நடக்கிறோம், எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வாழ்க்கையில ரசூலுல்லாவை பின்பற்றுகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. அதனை புரிந்து நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله أكبر الله أكبر.